வணக்கம். நாம் இன்னைக்கு குலம் காக்கும் ஈங்கூர் ஸ்ரீ தம்பிராட்டி அம்மன் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஈரோடு மாவட்டம் சென்னிமலை யூனியன் சென்னிமலை பெருந்துறை செல்லும் மெயின் ரோட்டில் ஈங்கூரில் ஈஞ்சன் என்னும் குலத்தவரின் குலதெய்வமான ஸ்ரீ தம்பிராட்டி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. ஈங்கூரில் நெடுங்காலத்திற்கு முன்பு காவிலுவர், சிங்களவர், மாவிலுவர், பூவிலுவர், வெள்ளை வேட்டுவன் ஆகிய இனத்தவர் வசித்து வந்தனர். அப்போது இந்த ஊர் சோழ ஆட்சியின் கீழ் இருந்தது. இந்த இனத்தவர்கள் அரசுக்கு வரி செலுத்தாமல் சோழ மன்னருக்கு பெரும் தலைவலி கொடுத்து வந்தனர். அவர்களை சமாளிக்க வழி இல்லாமல் தவித்த சோழன் 4 இனத்தவர்களையும் அடக்குபவர்களுக்கு காணி நிலம் கொடுப்பதாக அறிவித்தான். தஞ்சையில் வசித்து வந்த கொங்கு வேளாள கவுண்டர்களின் ஒரு பிரிவான ஈஞ்சன் குலத்தவர்கள் ரகுநாத சிங்கைய கவுண்டர் தளபதியாக கொண்டு அவர்களை அடக்கினார். இதற்கு பிரதிபலனாக ஈஞ்சன் குலத்தினருக்காக ஈங்கூரை சுற்றி 88 ஊர்களை காணிக்கையாக பெற்றனர். ஈங்கூரில் வந்து குடியேறிய ஈஞ்சன் குலத்தினருக்கு மூவேந்தர்களின் எல்லையாக திகழ்ந்த மாயனூர் அருகே மதுக்கரையில் அருள்பாலிக்கும் செல்லாண்டியம்மன் குலதெய்வமாக விளங்கினார். செல்லாண்டியம்மனை அடுத்து பெருமாளை தங்கள் இஷ்ட தெய்வமாக வணங்கினார்கள். ஆண்டுதோறும் பெருமாளுக்கு முடிக்காணிக்கை செலுத்துவதற்காக ஸ்ரீரங்கத்துக்கு செல்லும் வழக்கத்தை ஈஞ்சன் குல மக்கள் கடைபிடித்தனர். ஒருமுறை ஸ்ரீரங்கம் செல்லும் போது இடையில் இளைப்பாறி செல்வதற்காக ஒரு இடத்தில் அமர்ந்தனர். அப்போது நிதி காப்பாளராக செயல்பட்ட பெரியவர் இளைப்பாறிய இடத்திலேயே பண முடிப்பை மறந்து வைத்துவிட்டு பயணத்தை தொடர்ந்தார். பல மைல்கள் நடந்து சென்ற பிறகு பண முடிப்பு இல்லாததை உணர்ந்த ஈஞ்சன் குல மக்கள் முடிப்பை தேடி வந்த வழியே திரும்பி சென்றனர். கடைசியாக தங்கிய இடத்தில் பணமுடிப்பு அப்படியே இருப்பதைக் கண்டு ஈஞ்சன் குலத்தினர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். பணமுடிப்பு அருகில் சென்று பார்த்தபோது அதில் நாகப்பாம்பு சுற்றி காவல் காத்து கொண்டிருந்தது. இந்த பணமுடிப்பை காவல் காக்க தங்கள் குலதெய்வமான செல்லாண்டியம்மனே நாகமாக வந்தாள் என அவர்கள் எண்ணினர். தங்கள் குல அன்னைக்கு நாள்தோறும் பூஜை செய்து நன்றி தெரிவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் மதுக்கரை செல்லாண்டியம்மனை சென்னிமலை யூனியன் ஈங்கூரில் ஸ்ரீ தம்பிராட்டி அம்மனாக பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வருகின்றனர். இங்கு குலம் காக்கும் காவல் தெய்வமாக இருந்து ஈஞ்சன் குல மக்களையும் ஊரையும் காத்து வருகிறாள். சித்திரை மாதம் கோபூஜை விழாவும் ஆடி வெள்ளியில் சுமங்கலி பூஜை விழாவும் சிறப்பாக நடக்கும். கார்த்திகை மாத கடைசியில் 10ஆம் நாள் பொங்கல் விழா நடக்கிறது. இந்த 10ஆம் நாள் விழாவில் மாவட்டம் முழுவதும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள்.